நடுவனந்தல் ஊராட்சியில் அரசு பள்ளியில் தொண்ணூறாம் ஆண்டு விழா. விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஒன்றிய நடுவனந்தல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பள்ளி தொண்ணூறாம் ஆண்டு விழா தலைமை ஆசிரியர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் நடனம், நாடகம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அசத்தினர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மயிலம் வட்டார கல்வி அலுவலர் கோவர்தனன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசினை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான பரிசு பொருட்களை கிராம இளைஞர் கல்விக் குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன்.